ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். Because நான் என்னுடைய இப்போ வந்து ஒரு ஃபியர் இருந்தது. என்ன அப்படின்னா, நான் அதை எப்படி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றது எனக்கு ஒரு சின்ன விஷயமா தோணுச்சு. பட் ஓகே, உங்ககிட்ட ஷேர் பண்ணால் மேபி ஏதாவது ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அப்படின்றதுனால தான் நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, எனக்கு லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்தது பைக்கில் போகும்போது. ஸோ அதன் பிறகு வந்து எனக்கு ஆப்போசிட்டில் கார் வந்து மோதிருச்சு. ஸோ அப்போலேருந்து எனக்கு என்னாச்சு அப்படின்னா, வண்டி ஓட்டும் போது எதிரில் ஆப்போசிட்டில் ஏதாவது ஒரு கார் வந்துச்சுன்னா, முக்கியமாக ஏதாவது கார் வந்ததுன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மைண்டில் ஐயோ இடிச்சிருவாங்களோ அன்னைக்கு மாதிரி அப்படின்ற அந்த தாட் வந்து இன்னுமே என் மைண்டில் போகாமல் தான் இருந்தது. பட் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு திடீர்னு வந்து தோணுச்சு, நாம ஏன் வந்து ஆப்போசிட்டில் வர காரையோ வண்டியவோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கு, அதையும் மீறி நம்மளுக்கு சைடில் நம்ம போகிறதுக்கு எந்த வழி இருக்குது, நம்மளுடைய வே என்ன அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு அந்த ஃபியர் போயிடும் அப்படின்னு நான் ஒரு மைண்டில் நினச்சேன். ஸோ என்ன இந்த லாஸ்ட் ஒரு 2 டேஸாக வந்து நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஓகே, நம்ம வந்து எதிரில் வர வண்டியை பார்க்காம நமக்கு எந்த வழி இருக்கோ அந்த வழியை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அதனால எனக்கு நிஜமாக சொல்லப்போனால் அந்த ஃபியரே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது ஒரு நிஜமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நினச்சேன். நம்ம லைஃப்பில் கூட நம்ம வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுறதை விட, அதை பார்த்துட்டு இருக்கிறத விட, அதையும் மீறி நம்மளுடைய லைஃப்பில் என்னென்ன வழிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இப்போ இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 1 மந்த்து 1.5 மந்த்தாக ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம், என்ன சொல்கிறது, எல்லாம் என்னடா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எல்லாமும் கோத்ரூ பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மே மந்த் அப்படின்றது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி எல்லா மிக்ஸ்டு ரியாக்ஷன்ஸ், மிக்ஸ்டு ஒரு உணர்வுகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே எனக்கு வந்து கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப கஷ்டம், லைஃபே கொலாப்ஸாக போச்சு அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் அப்படி நிறைய நிறைய இருந்தது. ஸோ அந்த டைமில் இந்த வண்டியை ஸ்கூட்டி ஓட்டும் போது எனக்கு அப்படி தோணுச்சு, ஓகே நம்ம வந்து ப்ராப்ளம்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசில் அந்த ஃபியரு, ஒரு மாதிரி படபடப்பு, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம மேலே மோதிருமோ, ஐயோ ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற அந்த தாட் இருந்துகிட்டே இருந்தது. பட் நான் உண்மையாக சொல்கிறேன், அந்த மாதிரி நான் நினைக்காம ஓகே நம்ம வழியை பார்க்கலாம், நமக்கு இருக்கக்கூடிய பாதை என்ன, எந்த வழியில் நம்ம போக போகிறோம் அதை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி நான் ஓட்டினேன். கண்டிப்பாக சொல்கிறேன், எனக்கு அந்த பயமே இப்போ சுத்தமாக இல்லை, இப்போ இல்லை. Because எனக்கு நம்மளுடைய வழி தான் நமக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரியான தாட் எனக்கு இருந்தது. ஸோ அதனால தான் ப்ராப்ளம்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணும்போது, அந்த ஃபீலிங்ஸை ஃபேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி இருங்க, லைஃப் சுச்சுவேஷன் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி உங்களுக்கே வேறு ஏதாவது விஷயங்கள் வண்டி ஓட்டுறதுக்காகட்டும், இல்லை வேறு எந்த விஷயங்களுக்காகட்டும் உங்களுக்கு பயம் இருந்தது அப்படின்னா அதை விட்டுட்டு அதற்கான பாதை, நமக்கான பாதை என்ன இருக்குது அப்படின்றத யோசிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு ஹோப், லைஃபுக்கே ஒரு ஹோப் கிடைச்ச மாதிரி இருந்தது. இது என்னுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய அந்த டே டு டே ஸ்ட்ரகிள்ஸ்க்காகட்டும், இந்த வண்டி ஓட்டுறதுக்காக எனக்கு இருந்த ஃபியர் ஆகட்டும், அதுவும் எனக்கு இந்த விஷயத்தினால எனக்கு சால்வ் ஆச்சு அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். அதுக்கப்புறம் ஒரு நிறைய டைம் வண்டி ஓட்ட டைம் கிடைக்கல. பட் ஓகே, அதுக்குள்ளே இந்த விஷயம் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது விஷயத்த ஃபேஸ் பண்ணுற போது உங்களுக்கு மைண்டில் ஏதாவது ஒரு தாட் வந்து அதன் பிறகு அந்த கருத்தை வந்து மனசில் எடுத்துக்கிட்டு உங்களுடைய லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ப்ளீஸ் அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே வந்து உங்களுடைய அந்த சஜஷன் இல்லை உங்களுடைய ஐடியாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எப்படி லைஃப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவீங்க, அந்த மாதிரி லைஃப்பில் வரக்கூடிய அந்த ஒரு பயம், ஒரு சேட்னஸ், ஐயோ லைஃபே கொலாப்ஸாக போச்சு அப்படின்ற மாதிரியான தருணங்கள் உங்கள் லைஃப்பில் வந்திருக்கா அப்படின்றத ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செய்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது முக்கியமாக எனக்கும் ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். அண்ட் then நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் வந்து பார்க்குறவங்களுக்கும் அது ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். உங்களுடைய லைஃப்பில் நாங்கள் கற்றுக்கிறதாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.